Hi friends, welcome to Gowri Farm. இப்போ நம்ம இந்த சேனலில் பார்த்துட்டு இருக்கிறது சிப்பிப்பாறை ஃபீமேல் டாக். இப்போ வந்து இவங்க வந்து நம்ம பண்ணையில் தான் இருக்காங்க. இவங்க வந்து குட்டி போட்டிருக்காங்க. செகண்ட் லிட்டர்மெண்ட்டு. இந்த நாய்க்கு சரியாக 4 வருஷம் முடிஞ்சிருச்சுங்க. ஃபஸ்ட் லிட்டர்மெண்ட்டு ஆல்ரெடி எடுத்துட்டோம். இது செகண்ட் லிட்டர்மெண்ட்டு. 3 குட்டி போட்டிருந்தாங்க. 3 குட்டியுமே குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. பட் ஒரு குட்டி டெத் ஆயிடுச்சு. மீதி 2 ஃபீமேல் குட்டி இருக்குது. இந்த 2 ஃபீமேல் குட்டி விற்பனைக்காக தாங்க இருக்குது. நாய் பார்த்துக்குங்க. ஃபாதர் டாக்கு மதர் டாக்கு நம்மக்கிட்டே இருக்குது. நீங்கள் நேரில் வந்தாலும் ஃபாதர் மதர் நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மேல் டாக் வந்து ஃபஸ்ட் லிட்டர்மெண்ட்டில் நம்ம எடுத்து பண்ணைக்காக நிறுத்தி வச்சுருக்குங்க. இது சரியாக ஒரு 7 மாதம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு குவாலிட்டி பார்த்தாவே தெரியும். இப்போ 7 மாதம் நாயி மதருக்கு ஈக்குவலாக இருக்குங்க. ஃபஸ்ட் லிட்டர்மெண்ட்டில் எடுத்தது. மதர் வந்து சரியாக 30 இன்ச் இருக்காங்க. மேல் வந்து 33 இன்ச்சுக்கு பக்கமாக இருக்காங்க. மதர் டாக்கு வந்து ஃபாதர் டாக்கு எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தாலுக்கா புளியம்பட்டிங்கிற ஊரில் இருக்குங்க. இந்த குட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நமக்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கால் பண்ணுங்கள். நம்ம நேராக விசிட் பண்ணினாலும் எடுத்துக்கலாம். டெலிவரி எங்கேனாலும் வச்சுனாலும் வச்சுக்கலாங்க. மேட்டிங் போட்ட டாக்கு ஃபோட்டோ வந்து நான் பின்னாடி போடுறேன், பாருங்கள். மதர் டாக்கு ஃபாதர் டாக்கு எப்படி இருக்காங்கன்னு. ஃபாதர் டாக் போலவே குட்டி நல்லா அழகாக இருக்குது. நல்லா குவாலிட்டியாகவும் குட்டி இறங்கியிருக்கு. 5 குட்டி போட்டாலே நல்லா தான் போடுவாங்க. குவாலிட்டியாக தான் இருக்குது. இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.